இனிய வணக்கம் நண்பர்களே. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டு விழாவினுடைய நாலாவது பதிவாக கடியாப்பட்டியில் அரங்கநாதன். கடியாப்பட்டி என்ற ஊர் காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் நடுவே திருமயத்துக்கு அருகில் உள்ளது. அரங்கநாதனுடைய சகோதரர் கோபாலகிருஷ்ணன் பிள்ளை வித்வான் படிப்பு முடித்ததும் வேலையினுடைய நிமித்தமாக கடியாப்பட்டிக்கு வந்தார். அவருடன் அரங்கநாதனும் அங்கே வந்தார். அரங்கநாதன் அங்கே ஸ்ரீ பூமீஸ்வர சுவாமி இலவச உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்றார். இப்பொழுது அந்த பள்ளியின் பெயர் உலகப்பர் மேல்நிலைப் பள்ளி. அந்த பள்ளி அந்த காலத்திலேயே இலவச உணவு, உடை, நோட்டு புத்தகங்கள் வழங்கி கல்வி போதித்த பள்ளி. செட்டிநாட்டினுடைய முதல் பள்ளியாகவும் அந்த பள்ளி தான் திகழ்ந்தது. இந்த பள்ளியில் தான் குழந்தை கவிஞர் அல வள்ளியப்பா அவர்களும் கல்வி சதாசிவம் அவர்களும் படித்திருக்கின்றார்கள். அந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ரெண்டு வரை அரங்கநாதன் அவர்கள் படித்தார்கள். அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இலக்கிய நூல்களை, குறிப்பாக ஆங்கில இலக்கிய நூல்களை அரங்கநாதனுக்கு கொடுத்து வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த காலகட்டத்தில் தான் தேச விடுதலை போர் உச்சகட்டத்தை எட்டிய காலமாகும். ராயபுரம் ராம சீனிவாசன் அவர்களும் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் தேவர் நேசன் அவர்களும் பத்திரிகையாளர் ராம பத்மநாதன் போன்ற தேசபக்தர்கள் இளைஞர்களிடத்தில் மாணவர்களிடத்தில் தேசபக்தியை ஊட்டி வளர்த்து கொண்டிருந்த காலகட்டம். அதே நேரத்தில் கடியாப்பட்டியினுடைய ஒரு பகுதியான காடத்தான்பட்டியில் மெய்யானியார் வீட்டு சு பழனியப்பர் உறுதியான சுயமரியாதைக்காரர். அவர் விடுதலை பத்திரிகையை தபால் மூலமாக வருவித்து அதை மாணவர்களுக்கு படித்து காட்டிக் கொண்டிருந்த கால காலகட்டம் அது. அது மட்டுமில்லாமல் விதவை மறுமணத்தை அவர் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். அரங்கநாதன் இரண்டு பேர்களுக்கும் பழக்கம் ஏற்பட்டு இரண்டு பேருடைய கூட்டங்களிலும் கலந்து கொண்டு அவர் தன் தன்னுடைய பொது அறிவை வளர்த்து கொண்டிருந்த காலகட்டம் அது. பள்ளிகளில் நடந்த இலக்கிய கூட்டங்களில் பேச்சு போட்டிகளை கலந்து கொண்டு, அது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கான வெளியூரில் நடைபெறுகிற பேச்சு போட்டியிலும் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை பெற்றார் திரு அரங்கநாதன் அவர்கள். நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.